Hi friends, welcome to M R T channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு மணக்க மணக்க ஒரு ஆட்டுக்கால் பாயா தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் வேணும்னு நான் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். நோட் பண்ணிக்கோங்க. நோட்டும் பேனாவும் கரெக்டாக எடுத்து வச்சுக்கோங்க. என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் வேணும்னு நான் முதல்ல சொல்லிடுறேன், எழுதிக்கோங்க. அதுக்கப்புறம் கண்டிப்பாக இதை ஒரு தடவையாவது ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். குழந்தைங்க கூட ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வெயிலுக்கு கண்டிப்பாக இது வயிற்றுக்கு ஒரு இதமான ஒரு உணவுன்னு நான் சொல்லுவேன். கண்டிப்பாக குழந்தைங்க எல்லாருமே இது வந்து மூணு மாதத்துக்கு ஒரு தடவையாவது கண்டிப்பாக கொடுங்க. குழந்தைங்களுக்கு எலும்பு ரொம்ப நல்லாயிருக்கும், ஸ்ட்ராங்காக இருக்கும். அதனால் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தாளிக்கிறதுக்கு என்னென்ன பொருள் வேணும்னு இப்போ பார்த்துடலாம். ஒரு துண்டு பட்டை, மூணு பிரிஞ்சி இலை, அஞ்சாறு லவங்கம், அதுக்கப்புறம் ஒரு ஸ்டார் அனீஸ் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன். ரெண்டு தக்காளி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு கைப்பிடி பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, புதினா ஒரு கைப்பிடி, சின்ன வெங்காயம் ஒரு பத்து, அப்புறம் ரெண்டு கொத்து கருவேப்பிலை. இதெல்லாம் நல்லா அரிஞ்சு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போது அடுப்பில் அடி கனமான பாத்திரம் ஒன்று வச்சுக்கலாம். அதில் இப்போ நான் நல்லெண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். ரெண்டு டீஸ்பூன் ஊற்றிட்டு நல்லா காயட்டும். தாளிக்க வேண்டிய பொருளெல்லாம் ஃபஸ்ட்டு போட்டுடலாம். பிரிஞ்சி இலை நான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் எவ்வளோ யூஸ் பண்ணுவோமோ அவ்வளோ எடுத்து வச்சுருக்கேன். மூணு பிரிஞ்சி இலை, அதுக்கப்புறம் ஒரு துண்டு பட்டை, லவங்கம், அதுக்கப்புறம் ஒரு ஸ்டார் அனீஸ். நீங்கள் நிறைய மசாலா பிடிக்குன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். இப்போது அந்த தாளிக்கிற பொருளெல்லாம் போட்டாச்சு. போட்டுட்டு கொஞ்சம் பொரிஞ்சு வந்த உடனே பெரிய வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கோங்க. பெரிய வெங்காயத்தை ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விடுங்க. இந்த ஆட்டுக்கால் பாயா அப்படின்னாலே எல்லார் வீட்லேயும் ஒரு ரொம்ப ஸ்பெஷலான ஒரு ஐட்டம் தான் சொல்லணும். புதுசாக கல்யாணம் ஆனவங்க எல்லாருமே வந்து இது கண்டிப்பாக செஞ்சு கொடுக்காம இருக்க மாட்டாங்க. ஸோ எல்லாருமே கண்டிப்பாக சாப்பிடணும். இப்போது ஒரு அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கிறேன். சோம்பு வந்து ஃபஸ்ட்டு எடுத்த உடனே சேர்த்துருக்கலாம். நான் வந்து கொஞ்சம் கருகிடக்கூடாதுன்னு கொஞ்சம் அப்புறமா சேர்க்குறேன். இப்போது பத்து சின்ன வெங்காயத்தை இடித்து வச்சுருக்கேன். அரியலை கொஞ்சம் கல் வச்சு இடித்து ஒன்றும் பாதியமாக போடுறேன். அது வந்து ஒரு தனி டேஸ்ட்டாக இருக்கும். அதையும் போட்டு இப்போது நல்லா வதக்கிக்கலாம். சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
அதுக்கப்புறம் இப்போ நல்லா அதை வதக்கிக்கலாம். நான் வந்து முன்னாடி நாள் நைட்டே வந்து ஆட்டுக்காலை நல்லா வேக வச்சு வச்சுருக்கேன். சாரி, அந்த வீடியோ எடுக்க முடியல. வேக வச்சு வச்சுருக்கேன். நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. மஞ்சத்தூள் உப்பு போட்டு நல்லா ஆட்டுக்காலை முன்னாடி நாளே வாங்கி வாஷ் பண்ணி அதை வந்து அடுப்பில் அது முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்து மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா வேக வச்சுக்கணும். இப்போது இதில் வந்து ஒரு கைப்பிடி அந்த புதினா எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அந்த ஆட்டுக்காலை முன்னாடி நாளே நம்ம நல்லா வேக வச்சு வச்சிடணும். நான் வந்து ஆட்டுக்கால் நல்லா வெந்தால் தான் நல்லாயிருக்கும். நான் வந்து ஒரு விசில் வச்சுட்டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து சின்ன தீயில வச்சு நல்லா வேக வச்சு முன்னாடி நாளே வச்சுட்டேன். இப்போது இது கொஞ்சம் வதங்கின உடனே இதில் வந்து இஞ்சி பூண்டு நான் வந்து நசுக்கி தான் சேர்த்துருக்கேன். அண்ட் then ரெண்டு தக்காளி பழம் நறுக்கி வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு அந்த ரெண்டு கொ ரெண்டு கொத்து கருவேப்பிலை வச்சுருந்தேன், அதையும் ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். இப்போது இது சீக்கிரம் வதங்கணுன்னா ஒரு ரெண்டு கல் உப்பு வேணும்னா நீங்கள் போட்டுக்கோங்க. நான் அதுக்கப்புறம் இதுக்கு என்னென்ன மசாலா பொருள் நான் போட போகிறேன்னா, மிளகாய் தூள், அதுக்கப்புறம் மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் கரம் மசாலா. ஆல்ரெடி நம்ம தாளிப்புக்கு நம்ம சேர்த்தாச்சு. இப்போது இதில் வந்து ஒரு டீஸ்பூன் மிளகாய் தூள், நான் வந்து தனியா மிளகாய் ரெண்டும் ஈக்குவல் போர்ஷனில் அரைச்சி வச்சுருக்கேன், அதுதான் சேர்க்குறேன். அதுக்கப்புறம் உப்பு, அதுக்கப்புறம் மஞ்சள் தூள், கரம் மசாலா எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஆட்டுக்காலை இந்த வேக வச்சேன்னு சொன்னேன் இல்லையா முன்னாடி நாளே, அதை தான் எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. இப்போ குழந்தைங்களுக்கு நீங்கள் கொடுக்குறீங்கன்னா இதுலேருந்து ஒரு கால் டம்ளர் எடுத்து அவங்களுக்கு இந்த வேக வச்ச தண்ணியை வந்து நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். உடம்புக்கு ரொம்ப நல்லது, போன்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போது அந்த வேக வச்ச ஆட்டுக்காலை வந்து நம்ம வதக்கி வச்சுருக்கோம் இல்லையா, இப்போது அதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த மசாலாலாம் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, மிளகாய்த்தூள், த க கரம் மசாலா, மஞ்சள் தூள், உப்பு எல்லாமே நான் ஆட் பண்ணிட்டேன். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான எல்லா உப்புமே நான் ஆட் பண்ணிட்டேன். ஆட் பண்ணி இப்போ அந்த முன்னாடி நாள் வேக வச்சுருக்கோம் இல்லையா, அந்த ஆட்டுக்காலை இப்போ இதில் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு எல்லாம் சேர்ந்து ஒரு கொதி வரட்டும். இப்போ இது நல்லா கொதித்து வரட்டும் எல்லாம் சேர்ந்து. அதுக்கப்புறமா நம்ம தேங்காய் பேஸ்ட் வந்து ஆட் பண்ணணும். தேங்காய் பேஸ்ட்டுக்கு என்ன நான் எடுத்து வச்சுருக்கேன்னா, கால் மூடி தேங்காய் இதுக்கு நான் யூஸ் பண்ணுறேன். நான் வந்து இன்றைக்கி யூஸ் பண்ணியிருக்கிறது வந்து ஒரே ஒரு ஆட்டுக்கால் தான். ஸோ அதுக்கு நான் ஒரு கால் மூடி தேங்காய் எடுத்துக்கிறேன். மிக்சியில் இப்போ இந்த பேஸ்ட்டை அரைச்சிட்டு வந்துடலாம். கால் மூடி தேங்காய் துண்டு துண்டாக நறுக்கி வச்சுருக்கேன். ஸோ கால் மூடி தேங்காய், இதில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் பொட்டுக்கடலை, அதுக்கப்புறம் ஒரு பத்து முந்திரி, அதுக்கப்புறம் ஒரு அரை அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்து இப்போ நல்லா அதை பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும்.
வாங்க இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சதுக்கப்புறம் பாதி அரைச்சிட்டு அதில் ஒரு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா நான் ஒரே ஒரு டீஸ்பூன் மிளகாய் தூள் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இன்னும் கொஞ்சம் காரத்துக்கு நான் ஒரு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா உங்களுக்கு எத்தனை பச்சை மிளகாய் வேணுமோ இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் வேணும்னா எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அந்த அரைச்ச பேஸ்ட்டையும் நான் குக்கரில் ஆட் பண்ணி இப்போது ஒரு விசில் விட போகிறேன். ஸோ ஒரு விசில் வந்த உடனே எல்லா மசாலா, அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தேங்காய் எல்லாம் அந்த ஆட்டுக்காலோட அந்த சூப் எல்லாமே சேர்ந்து ஒரு நல்ல டேஸ்ட்டு, நல்ல வீடே மணக்கிற அளவுக்கு ஒரு அரோமா வரும். உங்கள் வீட்டில் இன்றைக்கி ஆட்டுக்காலான்னு எல்லாரும் கேட்குற அளவுக்கு பயங்கரமாக இருக்கும் வாசனை, டேஸ்ட்டும் அதை விட பயங்கரமாக இருக்கும். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சு இந்த ஆட்டுக்கால் பாயான்னு. இப்போது ஒரு விசில் வரட்டும். இப்போ ஒரு விசில் வந்துருச்சு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அப்படியே மணக்க மணக்க கொதிக்க கொதிக்க அப்படியே நாக்கில் எச்சி ஊறுதா? எனக்கு ஊறுதுங்க. ஆ ரொம்பவே நல்லா இருக்குது. டேஸ்ட்டு உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். நல்லா இருக்குது. இப்போது ஒரு கொத்தமல்லி தழை போட்டு அவ்வளோதாங்க, நம்மளோட மணக்க மணக்க ரொம்ப சுவையான ஆட்டுக்கால் பாயா ரெடி. இது வந்து ஆப்பத்துக்கு, இடியாப்பத்துக்கு, அதுக்கப்புறம் இட்லிக்கு, இது எல்லாத்துக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். நாங்கள் வந்து இன்றைக்கி வந்து இடியாப்பத்துக்கு தான் இதை சாப்பிட்றோம். அதுக்கப்புறம் இட்லி ரெண்டுமே இடியா ஆப்பத்துக்கும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். சுட சுட இதை வந்து அந்த ஆப்பத்துலேயோ இந்த இடியாப்பத்துலேயோ மேலே ஊற்றி நல்லா ஊற வச்சு நம்ம வந்து அந்த ஆட்டுக்காலோடு கொஞ்சம் எடுத்து சாப்பிடும்போது அப்பப்பா செம்மையாக இருக்குங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் எப்படி வந்துச்சுன்னு. இந்த ஆட்டுக்கால் பாயாவை நீங்களும் வீட்டில் செய்வீங்கன்னு நான் நம்புகிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே கொதிக்க கொதிக்க இருக்குது. எப்படி இருந்துச்சுன்னு நீங்கள் சொல்லுங்கள். Thank you. உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.